ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 7ல் பார்த்தீங்கன்னா மணி வந்துட்டு இரண்டாவது இடத்த வந்துட்டு பிடிச்சிருந்தாரு. கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய அன்எக்ஸ்பெக்டட் மொமெண்ட் அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because அவர் சீக்கிரமே எலிமினேட் ஆகி வெளியே போயிடுவார் அப்படிங்கிற மாதிரியா தான் மக்கள் நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அவர் ரெண்டாவது இடம் பிடிச்சது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஒரு ஆச்சரியம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் மணியோட வாழ்க்கையில் நடந்த சோகமான நிகழ்வுகள் குறித்து பிரபலம் ஒருத்தர் நிகழ்ச்சி ஒன்றில் பேசியிருக்கிறாரு. அதில் சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மணியோட வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களா அப்படிங்கிற மாதிரியா தான் எனக்கு தோணியிருக்குது. ஸோ அந்த வகையில் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியாகவே மணி ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே தன்னுடைய திறமையை நிரூபிக்கிறதுக்காக பல இடங்களில் பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த தகவல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்துட்டு வெளியாகி வைரலாகிட்டு இருக்குது. அதுலேயும் இப்போ டான்ஸ் மாஸ்டராக மாறி இருக்கிற மணி ஆரம்ப காலகட்டத்தில் மானட மயிலாட நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா மொத ஆளாக எலிமினேட் ஆகி வெளியே போயிருந்தார். ஸோ அந்த நேரத்தில் அவருக்கு டான்ஸ் மாஸ்டர் அமீர் தான் வந்துட்டு ஆதரவாக இருந்திருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில தான் இன்னும் மணி பற்றின நிறைய விஷயங்கள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற நிறைய ஷோஸில் வந்துட்டு மணியோட டான்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் அவார்ட் ஃபங்க்ஷனில் மணி அங்கே கலந்துக்கிற பிரபலங்களை கலாய்ச்சி டான்ஸ் ஆடுறது அதிகமான லைக்ஸ்களையும் குவிக்கும். அதுவும் பிக் பாஸ் ஷோவில் வெற்றி விழாவப்போ ஒவ்வொரு சீசன்லேயும் பார்த்தீங்கன்னா மணியோட டான்ஸு தவறாமல் அதில் இடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அதே போல் ஆரம்ப காலகட்டத்தில் மணியோட அப்பா வந்துட்டு மெக்கானிக் வேலை தான் வந்துட்டு செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு. நைட்டு 8 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாராம். தன்னுடைய 3 மகன்களையும் பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அந்த குழந்தைங்களோட விளையாடுறதையே தன்னுடைய முக்கியமான வேலையாக மணியோட அப்பா வச்சுருந்துருக்கிறாரு. அப்போது மணிக்கு டான்ஸ் திறமை இருக்கிறத கண்டுபிடிச்சி அவருடைய அப்பா அவருக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. சின்ன வயசில் அடிக்கடி பல மேடை நிகழ்ச்சிகளில் இவருடைய டான்ஸுக்கு அதிகமான கைத்தட்டல்களும் பணமும் கிடச்சிருக்குது. அதனாலேயே மணிக்கு தொடர்ந்து டான்ஸ் ஆடணும் அப்படிங்கிற ஆசை வந்துதான். அப்போது 11ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போது தான் அவருக்கு கூட படித்த பசங்களால் நிறைய தொந்தரவு வந்துட்டு வந்திருக்குது. அது வரைக்கும் நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிட்டு இருந்த மணிக்கு சில நண்பர்கள் செஞ்ச துரோகம் அண்ட் அவர்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டது பெரிய அளவில் சங்கடத்தை வந்துட்டு கொடுத்துருக்குது. அதே நேரத்தில் அவரோட அம்மாவோட பழகுனவங்களும் பணத்தை ஏமாத்திருக்கிறாங்க. இதனால் அந்த நேரத்தில் மணி ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறமா காலேஜில் சேர்ந்து அங்கே நண்பர்களினுடைய தொல்லை இல்லாமல் இருந்த நிலையில் அங்கே இருந்து சில நண்பர்களினுடைய ஆதரவு காரணமாக மானட மயிலாட நிகழ்ச்சியில் வந்துட்டு மணிக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குது. அந்த நேரத்தில் தான் டான்ஸ் மாஸ்டர் அமீரோடையும் மணிக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்குது. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் முதல்ல பார்த்தீங்கன்னா அமீர் அண்ட் ரெண்டாவது எலிமினேஷனில் வந்துட்டு மணியும் வெளியே வந்திருக்கிறாங்க. அப்போது மணி அவருடைய வாழ்க்கையில் ரொம்பவே உடஞ்சி போயிட்டாராம். தன்னுடைய அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு டான்ஸ் செட் ஆகாது போல அப்படிங்கிற மாதிரியா அழுதுருக்கிறாரு. அந்த நேரத்தில் கூடவே இருந்து மணியை அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே கொண்டு வந்தது நம்ம பிக் பாஸ் அமீர் தான். ஸோ அதுக்காக அவர் நிறைய உதவிகள் எல்லாமே மணிக்கு செஞ்சுருக்கிறாரு. அதோட விஜய் டிவி நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு அமீர் அமீர் தான் வந்துட்டு மணியை கூட்டிகிட்டும் போயிருக்கிறாரு. ஸோ அப்படி தான் ஜோடி சீசன் 1ல் வந்துட்டு ஃபெலினியாவோட மணிக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குது. ஸோ அவங்களோட ஆட ஆரம்பித்தார். ஆனால் பெங்களூரில் இருந்த மணி சென்னையில் தங்கியிருக்க போதிய வருமானம் அவர்கிட்ட இல்லாமல் இருந்திருக்குது. அதனால் தன்னோட நண்பர்களோட காலையில் அன்ரிசர்வ்டு ட்ரெயினில் வந்து இறங்கி ஸ்டேஷனில் குளிச்சுட்டு செட்டுக்கு போவாராம். அதுக்கப்புறமா அங்கே கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு மறுபடியும் ட்ரெயின்லையே சென்னை டு பெங்களூருக்கு கிளம்பிடுவாராம். இப்படி 6 மாதமாக கஷ்டப்பட்டு தான் அந்த சீசனில் வந்துட்டு அவர் டைட்டில் வினராகவும் வந்துட்டு மாறி இருக்கிறாரு. இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா டாப் 5 போட்டியாளர்களில் ஒருத்தராக இருக்கிற மணி ஆரம்பத்திலிருந்தே அதிகமான பாசிட்டிவ் கமெண்ட்களையும் பெற்றுட்டு வராரு. அதுலேயும் இவர் யாரையும் ஏமாத்தலை, எந்த இடத்துலையும் நடிக்கலை அப்படிங்கிற மாதிரியா இப்போ அவருக்கு ஆதரவு குவிஞ்சிட்டு வருது. ஆனால் மணிக்கு இந்த சீசன் பயங்கரமாக அவருடைய வாழ்க்கையில் சப்போர்ட் பண்ணியிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இனி கண்டிப்பாக மணிக்கான ஃப்யூச்சர் நல்லபடியாக அமையும் அப்படிங்கிற மாதிரியா மணியோட ரசிகர்கள் எல்லாருமே அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.